வணக்கம். நான் இன்றைக்கு யூடியூப் சேனல் ரெண்டு பேருக்கு வீடியோ கொடுத்துட்டு இருக்கிறேன். அதால ரெண்டு பேர்ட்ட பேரும் சொல்லாமல் அந்த இந்த விடயத்தை மட்டும் சொல்ல வாரேன். இன்றைக்கு பாரிஸ் நகர்ல ஜூன் ஏழாம் தேதி ஒரு அழகான தமிழ் தேர்வு நடந்து கொண்டிருக்குது. இது ஏற்கனவே சால்ட் எக்ஸாம் ஆண்டு இந்த இடத்தை சொல்றது. பிரான்ஸ் நாட்டுல நடக்கிற பெரிய பெரிய தேர்வுகள் எல்லாம் இந்த எக்ஸாம் போல நடக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அஞ்சு ஆண்டா ஆண்டு காலத்துல நான் பிரான்ஸ் நாட்டுல பிரெஞ்சு மொழியில இந்த கல்வியை படிச்சு கொண்டிருக்கேன். இந்த தேர்வு எக்ஸாம்ல வந்து நான் எழுதினான். அப்ப இதுல வர்றதுக்கெல்லாம் வழி தெரியாம கஷ்டப்பட்டு தேடி இந்த இடத்துக்கு வந்தேன். இன்றைக்கு என்னுடைய குழந்தைகள் நாலு பேர் இந்த மண்டபத்துல தேர்வு செய்திருக்கிறேன். மூத்தவ பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிட்டா, மிச்ச மூணு பேரும் இன்றைக்கு தேர்வு செய்து கொண்டிருக்கணும் உள்ளுக்கு இருந்து. ஆரம்ப காலத்துல இருந்த தமிழ்ச்சோலையில பணியாற்றின ஒரு ஆள்ல நானும் ஒரு ஆள். தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது கால பகுதியிலேயே தமிழ்ச்சோலையில சின்ன பிள்ளையில இருந்தே நான் பணியாற்றி கொண்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கும் தமிழ்ச்சோலை சார்ந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த தேர்வு ஆரம்பத்துல எப்படி ஆரம்பிச்சதுன்றதை உங்களை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். தேர்வு ஆரம்பத்துல நாங்கள் கொண்டு வரும் பொழுது இந்த மாணவர்கள்ல காப்பங்கு மாணவர்கள் கூட இல்லை. ஏன்னா ஒரு பள்ளிக்கூடம் என்று சொன்னால் மூணு நாலு அஞ்சு மாணவர்கள் தான் இருந்தவ. இன்றைக்கு இந்த தேர்வு மண்டபத்தை சுத்தி அந்த தோட்டத்துல மலர்கள் பூத்த மாதிரி மாணவ குழந்தைகள் அப்படியே பார்க்கிற இடமெல்லாம் பூத்திருக்கணும். நார்மலா ஒரு கல்வி என்று சொன்னால் அது அவையின் தொழில் நோக்கமா தான் இருக்கும். ஆனால் தங்களுடைய தாய்மொழியை கற்றுக்கொள்ளணும் என்ற ஆர்வமா இன்றைக்கு பிரான்ஸ் நாட்டுல பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் இந்த மொழியை படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூன்று நான்கு நாட்கள் தூங்காமல் அவர்களோட புத்தகத்தை எடுத்து வச்சுக்கொண்டு படிச்சு படிச்சு இன்றைக்கு தேர்வு எழுத வந்திருக்கிறோம். பெரிய மகிழ்ச்சியா இருக்கிறேன் சொன்னால் தாய்மொழிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கணுமே என்றதுதான். ஒரு சட்ட கல்வியாகவோ அல்லது ஒரு மருத்துவ கல்விக்கோ படிக்கிற அதை கொடுக்கிற அந்த ஊக்கத்தை தங்களுடைய தாய்மொழிக்கு இந்த குழந்தைகள் கொடுத்திருக்கணும், பெற்றோர்கள் கொடுத்திருக்கணும் என்றதுல பெருமையா இருக்குது. தமிழ் எப்பவும் வளர்ந்து நிற்கும், தமிழர்கள் எப்பவும் நாங்கள் உயர்ந்து கொண்டே செல்வோம் என்றதுக்கு எடுத்துக்காட்டா இங்க என்ன சுத்தி இருக்கிற பெற்றோர்களும் உள்ளுக்கு தேர்வு எழுதி கொண்டிருக்கிற மாணவர்களும் தான் சாட்சி. இதை நீங்க காணொளிப்படுத்தி கொண்டிருக்கிற உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துகள். நன்றி.
இங்க மாணவர்களை வந்து பரீட்சை எழுத ரெடியா இருக்கிறோம். தம்பி வாழ்த்துக்களா, நல்லபடியா எக்ஸாம் எழுதுங்க.
Ah, ah. Ok, ok.
Okay, எழுதிட்டு வாங்க, வெளியில கதைப்போமா? ஓகே ஓகே, வடிவா எக்ஸாம் எழுதிட்டு வாங்கோ.
Okay.
Okay, வாழ்த்துக்களா. ஓகே, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay okay.
இங்கே பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த தமிழ் பரீட்சைக்கு வந்து தோட்ட இருக்கணும். அதுக்கு தான் எல்லாரும் வந்திருக்கிறோம், பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இவ்வளவு தமிழ் மக்கள் பிரான்ஸில் வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து தமிழ் படி கற்பிக்கிறதுக்கு வந்து இவ்வளவு முயற்சி எடுத்திருக்கிறோம்ன்றதே பெரிய ஒரு விஷயம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். என் பேர் கோதாசன்.
ஓ, நீங்கள் வந்து எந்த தமிழ்ச்சோலை?
சாசல் தமிழ்ச்சோலை.
தாஜா தாசல் தமிழ்ச்சோலையிலேருந்து வந்திருக்கிறீங்க. உங்களோட தமிழ்ச்சோலையில வந்து எத்தனை பேர் வந்து இங்கே எக்ஸாம் எழுத வந்திருக்கீங்க?
எங்களோட தமிழ்ச்சோலையில கிட்டத்தட்ட இருநூறு பிள்ளைகள் படிக்குது.
ஓ,
இன்னைக்கு நூற்றி எழுபது பிள்ளைகள் எக்ஸாம் எழுத வந்திருக்கணும். மற்றது டான்ஸு பாலர் வகுப்பு இல்லை, அதனால் நூற்றி எழுபது பிள்ளைகள் வந்து.
நூற்றி எழுபது புள்ளிகள் வந்திருக்கு. வாழ்த்துக்கள் உங்களுக்கு அண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
நன்றியா. வணக்கம் அக்கா, நீங்க எந்த தமிழ்ச்சோலையிலேருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம். நுவாசியல் தமிழ்.
ஆ, okay okay. உங்களோட தமிழ்ச்சோலையில வந்து எத்தனை பிள்ளைகள் வந்து படிச்சு கொண்டிருக்கிறோம்?
எண்பது தொண்ணூறு பேர் படிக்கிறோம்.
தொண்ணூறு பேர் படிக்கிறோம்.
இன்றைக்கு பரீட்சை எழுதுறதுக்கு வந்து எண்பது பேர்கிட்ட வந்திருக்கிறோம்.
எண்பது பேர் வந்திருக்கிறோம்.
ரெண்டு டைம்.
Okay okay. வாழ்த்துக்கள் அக்கா. நீங்கள் வந்து நல்ல ஒரு சேவை, தமிழுக்கு நல்ல ஒரு சேவை செய்து கொண்டிருக்கிறீர்கள் தமிழ் சோலையால. வாழ்த்துக்கள். மென்மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றியா. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஓ, நீங்க வந்து எந்த தமிழ் சோலையிலேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் எங்கட பள்ளிக்கூடம் புளோமில் தமிழ்ச்சோலை.
புலோமலி தமிழ்ச்சோலையா? புலோமலி தமிழ்ச்சோலையில வந்து எத்தனை பேர் வந்து பிள்ளைகள் வந்து படிச்சு கொண்டிருக்கிறோம்?
எங்கட தமிழ்ச்சோலையில வந்து முன்னூத்தி அறுபது பேர் கிட்டத்தட்ட படிச்சுட்டு இருக்கணும்.
முன்னூற்றி அறுபது பேரா? எத்தனை பேர் சொன்னீங்க?
ஓ, முன்னூத்தி அறுபது பேர்.
வாழ்த்துக்கள் அக்கா. நிறைய பிள்ளைகள் வந்து உங்களோட தமிழை படிக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கணும். பெற்றோர்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறோம். அதோட இல்லாம இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள் வந்து இங்க பரீட்சை வந்து எழுத வந்திருக்கிறோம்?
இன்னைக்கு மதியம் வந்து வளர்தமிழ் ஒன்றுல வந்து நாற்பத்தி ஏழு பேர் ஏழு பிள்ளைகளும், வளர்தமிழ் ரெண்டுல வந்து நாற்பத்தி நாலு பிள்ளைகளும், வளர்தமிழ் மூன்றுல வந்து முப்பத்தி எட்டு பிள்ளைகளும், வளர்தமிழ் நாலுல வந்து பதினெட்டு பிள்ளைகளும், எல்லாமே சேர்ந்து நூற்றி ஐம்பது பிள்ளைகள் மதியம் எக்ஸாமுக்கு வந்திருக்கிறோம்.
ம் ஆ ஆ நூற்றி ஐம்பது பிள்ளைகள் மதியத்துக்கு நாலு வரை.
நூற்றி ஐம்பது பிள்ளைகள் மதியம் வளம் ஒன்றுல இருந்து நாலு பேரை.
பின்னேரத்துக்கு?
பின்னர் வந்து ஆஹ் தெரியல, முன்னூத்தி அறுபதுல நூற்றி நாற்பது அரைவாசி.
ஆ சரி சரி. அதுல இருந்து அரைவாசியான ஆட்கள் வந்து மூன்று மணிக்கு பிறகு நடக்க போறதா பரீட்சையில வந்து தோற்றுவிக்க போயிடும். அப்படித்தான்.
மற்ற வந்து நாங்கள் வந்து பிள்ளைகள் எங்களோட பிள்ளைலாம் வந்ததுக்கு பஸ்ல வந்து போக்குவரத்து வந்து எந்த வித ஒரு கஷ்டமும் இல்லை. காரணம் வந்து மேயரால எங்களுக்கு மூன்று வாகனம் வந்து காலமா மூன்று பின்னரம் மூன்று மூன்று வாகனம் வந்து ஒழுங்கு செய்யப்பட்டு அந்த பேருந்து மூலம் தான் எங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு என்ன ஒரு ஒரு சுதந்திரமா கஷ்டம் ஒன்றும் இல்லாமல் பிள்ளைகள் வந்து ரங்கி இப்ப எக்ஸாமுக்கு போயிட்டோம். மற்றது வந்து எங்களுக்கு மேயர் வந்து செய்தது பஸ் ஒழுங்கு மட்டும் இல்ல, எங்களுக்குன்னு ஒரு தமிழ் பள்ளி பள்ளிக்கூடத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார்.
ஆ
அவர் அவர் அதுக்கு ஒரு வந்து இடம் ஒன்று ஒதுக்கி கட்டுரம் தந்து அதை நாங்கள் எங்களோட பிள்ளைகள் வந்து சுதந்திரமா படிக்கிறதுக்கு மே ஒரு இதுவும் இல்லாமல் படிச்சு கொண்டிருக்கிறோம்.
தமிழை வந்து இன்னும் வளர்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு நன்றி அக்கா எல்லாருக்கும்.
நாங்களும் அதுக்கு நாங்களும் அதுக்காக முயற்சிக்கிறோம். எங்களோட தமிழை வந்து இப்ப எங்களோட அழியாமல் அழிஞ்சு போகாமலுக்கு அடுத்த எங்களோட பிள்ளைகளுக்கு எங்களோட பிள்ளை பிள்ளைகளுக்காக நாங்கள் அதை நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா.
எங்களோட சேர்ந்து எங்க சங்கத்துல உள்ளாக்கள் மற்ற பேரன் பெற்றோர்கள் எல்லாரும் சேர்ந்து தன்றோம்.
ஓம்
மற்றது எங்களோட நிர்வாகி அவாக்கு பெயர் வந்து சாந்தி, தேரோமன் சாந்தி.
ஓமோ
அவாவோட அவ அவான்ற இதுல இந்த பிள்ளைகள் வந்து எல்லாரும் ஊக்கமா படிச்சு கொண்டிருக்கணும்.
ஓகே ஓகே
மற்றது எங்களோட தலைவர் வந்து கணேஷ் அண்ணா.
கணேசண்ணா.
ஆஹ் அவையாலதான் இந்த பிள்ளைகள் இப்ப வரைக்கும் முதல் ஆரம்பத்துல முப்பது இருந்து இப்ப முன்னூத்தி அறுபது வந்து வாரதுக்கு காரணம் ஒழுங்கான ஒரு கட்டமைப்பான ஒரு சங்கமும் மற்றது ஒரு ஆசிரியர் நிர்வாகம்.
ஓம் ஓம் வாழ்த்துக்கள் அவைக்கும் வந்து நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். அதோட வந்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரியும். ஏன்னா சரியான முறையில வந்து ஒழுங்கமைச்சு செய்யறபடினா தான் இவ்வளவு புள்ளிகளை வந்து நீங்க கட்டமைச்சு வச்சிருக்கிறீங்க. நன்றி, வணக்கமா தம்பி.
நன்றி, வணக்கம்.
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 ஓ, நீங்க எந்த தமிழ் சொல்லிலிருந்து வந்திருக்கிறீங்க?
நொசில
நொசலி சைக்கிள்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஓ, ஒன்பதாம் ஆண்டு.
எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க நீங்கள்? ஒன்பதாம் ஆண்டா? இந்த இன்றைக்கு வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து உங்களுக்கு எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது இந்த எக்ஸாம்? மூன்று மணிக்கா? மூன்று மணில இருந்து தான். உங்களை வாழ்த்துக்கள். நீங்கள் இவ்வளவு தூரத்துக்கு தமிழ் ஒன்பதாம் ஆண்டு மட்டும் படிச்சிருக்கிறீங்க. உங்களை வாழ்த்துக்கள், நன்றியா. வணக்கம்.
வணக்கம், என் பேர் மிதுஷன்.
உங்களோட பேர்? ஓ, நீங்க எந்த தமிழ் சொல்லிலிருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் சாச தமிழ் சோலையில் இருந்து வரோம்.
சாசல் தமிழ் சொல்லிலிருந்து வந்திருக்கீங்க. நீங்க வந்து எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
எட்டாம் ஆண்டு.
எட்டாம் ஆண்டு படிக்கிறீங்க.
பால வகுப்பு இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிப்பாங்க சாசலில்.
ஓ
அதனால இன்றைக்கு வந்து எக்ஸாம்.
ஓமோ,
ரொம்ப வருஷமாக நான் படிச்சிருக்கிறேன்.
நான் ரொம்ப வருஷம் படிச்சேன். உங்களோட சகோதரங்களும் படிக்கணுமா?
ஆ
எத்தனை பேர் உங்களோட சகோதரங்கள்?
நான், என் தங்கச்சி, தம்பி.
ஆ, தம்பி மூன்று பேர் படிக்கிறீங்க.
ம்
வாழ்த்துக்கள் தம்பி. உங்களோட தமிழ் நீங்க இவ்வளவு தூரத்துக்கு கதைக்கிறதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
ஆ ஆ நன்றி நன்றி.
இன்னும் நீங்கள் நல்லபடியா படிச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்.
ஆ
தமிழ் கண்டிப்பா முக்கியமான மொழி ஒன்று எங்களுக்கு.
ஆ தமிழ் எப்போதுமே முக்கியமான மொழி.
ஆஹ் ஓ, தமிழர்களுக்கு தமிழ் தான் முக்கியம், அதுக்கு பிறகு எதுவுமே சொல்லி தம்பி வாழ்த்துக்கள் தம்பி உங்களுக்கு.
ஆ ம் ஆ ஆ நன்றி.
நன்றியா. வணக்கம் தங்கச்சி.
வணக்கம், என் பேர் ஜத்வியா எருஷிகா.
ஓ, உங்களோட பேர்? அவனோட பேர்? நீங்கள் வந்து எந்த தமிழ் சொல்லிலிருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் ஷெல் தமிழ் சூழலில் இருந்து வரோம்.
செல் தமிழ் சொல்லிருந்து. நீங்கள் எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் தங்கை வந்து ஆறாம் வகுப்பு படிக்கிறார்.
ஆறாம் வகுப்பு படிக்கிறீங்க. வேற வேற வகுப்புல இருந்தும் வந்திருக்கணுமோ?
ஓ.
நிறைய பேர் வந்திருக்கணுமா? ஓகே ஓகே, நன்றியா. ஓகே.
வணக்கம் அனைத்து தமிழ் மக்களுக்கும்.
பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் தமிழ்ச்சோலை தலைமை பணியகம், தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவை ஆகியவை இணைந்து நடாத்துகின்ற இருபத்தி நாலாவது தடவையாக நடாத்துகின்ற தமிழ் பொது மொழி தேர்வு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேர்வில் ஐயாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று மாணவர்கள் பங்கெடுக்கின்றார்கள். இது வந்து பரவலாக பிரான்சில் பல வெளி மாவட்டங்கள், ஒன்பது மாவட்டங்களிலும் இந்து பிரான்சில் வாழுகின்ற எங்களுடைய தமிழ் படிக்கின்ற குழந்தைகளுடைய தமிழ் சோலைகளுடைய பிள்ளைகள் இந்த பரீட்சையிலே வந்து இன்றைக்கு இந்த பரீட்சையில் வந்து பங்கெடுக்கின்றனர். இது இந்த பரீட்சை என்றது வந்து லாப்லாஸ் என்று அழைக்கப்படுகின்ற பிரான்ஸ் நாட்டினுடைய பரீட்சைகள் நடக்கின்ற ஒரு அந்த திடல், அந்த ம மண்டபத்திலே தான் இந்த பரீட்சைகள் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்காக எங்களுடைய பிள்ளைகள் தமிழ் மொழியிலே தொடர்ச்சியாக தங்களுடைய தாய்மொழியிலும் தங்களுடைய கலை பண்பாடுகளிலும் நாட்டம் கொண்டு செய்கின்ற ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பணியாகவும் மிகப்பெரிய அவருடைய தேவையான ஒரு விடயத்தையும் தான் நாங்கள் இன்று பார்க்கின்றோம்.
இதில் போறாக்கள் வந்து எக்ஸாம் முடிச்சு போயினும் நாக்கூர்ண தமிழ்ச்சோலை.
அதிலே பெற்றோர்களுக்கு தான் இந்த இடத்திலே மிக மிக நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த தங்களுடைய குழந்தைகளை இந்த வாழ்விட மொழியிலே கல்வி கற்றுக்கு அப்பால் அர்ப்பணிப்போடு ஒவ்வொரு சனி ஞாயிறுகளிலும் பிள்ளைகளை கொண்டு சென்று தமிழ் மொழியை கற்பித்து இன்று அவர்களை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பெருமதி மிக்கவர்களாக அந்த பரீட்சையிலே பங்கு கொள்ள வைத்து அவர்களுக்கு சிறப்பு செய்கின்ற விடயம் என்பது வந்து சாதாரணமான விடயமாக நாங்கள் பார்க்க முடியாது. இது ஒவ்வொரு தமிழ் மக்களும் அர்ப்பணிப்புடன் செய்கின்ற ஒரு விஷயமாகவே பார்க்கின்றோம். அந்த வகையிலே எந்த மண்ணுக்காக, எந்த மொழிக்காக, எந்த இனத்துக்காக அவர்கள் தங்களுடைய மண்ணிலே புதைந்து போனார்களோ அந்த பணிகளை புலம்பெயர்ந்த தேசத்திலும் எங்களுடைய மக்கள், எங்களுடைய குழந்தைகள் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் உண்மையிலே காணும்போது ஒரு பெரும் பெருவகை அடைகின்றோம். உண்மையிலே இந்த பணி இந்த உலகத்திலே இந்த மூத்த மொழி தமிழ் மொழி என்பது இதை அழிக்க முற்பட்டார்கள், எத்தனையோ மொழிகளை அழித்தார்கள், அந்த மொழியோடு தமிழ் மொழியும் அழிக்கப்பட்டு விடும் என்று பலர் சிந்தித்தார்கள். ஏன் சிங்கள பௌத்தமும் அதைத்தான் சிந்தித்தது. ஆனால் அவர்கள் சிந்தித்து செய்கின்ற செயற்பாடுகள் இன்னும் எங்களுடைய மொழியையும் எங்களுடைய பண்பாட்டையும் எங்களுடைய தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லுகின்ற பெரிய பேரைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கின்றோம். இன்று பாருங்கள், ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இந்த இடத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரப்புரையாகவே இது அமைகின்றது. ஆகவே இந்த திரும்ப திரும்பத்தான் நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு நன்றி கொள்ளு சொல்லிக் கொள்ளுகின்றோம். இந்த மொழியை அழிய விடாது பாதுகாக்கின்ற குழந்தைகளுக்கும் அவர்களை கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கும் இந்த பெற்றோர்களுக்கும் இதனை நடாத்துகின்ற தமிழ்ச்சோலை தலைவர் பணியகம் மற்றும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றுகின்ற தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவை, அவர்களுக்கு பெருமுதவியாக இருக்கின்ற தமிழர் அனைவரையும் நன்றியோடும் உரிமையோடும் கரத்தை பற்றிக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
தன்னுடைய தாய்மொழியை படிக்காதவர்கள் நிச்சயமாக அவர்கள் எந்த நாடாக இருந்தாலும் எந்த இனமாக இருந்தாலும் அவர்களுக்கு தங்களுடைய தாய்மொழி என்பது மிக மிக முக்கியமானது. அந்த தாய்மொழியை நாங்கள் புலம்பெயர்ந்த மண்ணுக்கு வந்தாலும் வாழ்விட மொழி எங்களுக்கு தேவையாக இருந்தாலும் தங்களுடைய தாய்மொழி என்பது ஒவ்வொருவருக்கும் முக்கியமானது. ஒரு தாய், ஒரு தமிழ் தாய் எவ்வளவு தூரம் ஒரு தமிழ் பிள்ளைக்கு முக்கியமோ அதே போல அவருடைய தாய்மொழியும் மிக மிக முக்கியமானது. அந்த தாய்மொழியை கற்பிக்காமல் வாழ்விட மொழியிலே வாழ்ந்து விட்டு போகலாம். அந்நிய மொழி எங்களுக்கு எந்த விதத்திலும் நாங்கள் அதை வேறுபடுத்தி பார்க்கவில்லை. அவர்கள் ஒரு தொடர்பு மொழியாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் தாய்மொழி வந்து ஒவ்வொரு தமிழ் மகனுக்கு முக்கியமானது. இன்று பல பேர், ஆனால் அது ஒரு காலகட்டத்திலே ஒரு விகிதாசாரமான தமிழ் மக்கள்லாம் தங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த தமிழை படித்து என்ன செய்ய போகின்றாய் என்று சொல்லி சில பேர் தமிழ் பாடசாலைகளுக்கு அனுப்பாத போதும் இன்றைக்கு அந்த குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களாக வந்து மற்ற தன்னோடு படித்தவர்கள் எல்லாம் தமிழ் மொழியை படிக்கும் போது அவர்களுக்கு அது ஒரு வேதனையாகத்தான் இருக்கின்றது. தங்களுடைய தாய் தகப்பனை கூட சென்று அவர்களை கூட சண்டை பிடித்ததை நாங்கள் அறிக பார்த்திருக்கின்றோம். ஏனம்மா எங்களுக்கு தாய் ஏனப்பா எங்களுக்கு தாய்மொழி தமிழை படிப்பிக்கவில்லை என்று கேட்டவர்களும் இருக்கின்றார்கள், விரும்பி படிக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். இதை விட இந்த நாட்டிலே இருக்கின்ற பிரெஞ்சு மக்கள் கூட அந்த தாய்மொழி தமிழை படிக்கும் போது இன்னும் பல குழந்தைகள் பெரியவர்களாக இருந்தாலும் ஆரம்பத்திலிருந்து இப்ப எனக்கு தெரியத்தக்கதாக கிட்டத்தட்ட அவருக்கு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். ஆனால் ஆனாவில் ஆனா ஆனா ஆக ஆமன்னாவில் இருந்து தான் அவர் படித்துக் கொண்டு படி படித்துக் கொண்டு இன்று பெரிய இடத்துக்கு சென்றிருக்கின்றார். ஆகவே இந்த மொழியை படிப்பதற்கு நாங்கள் என்றைக்குமே வெட்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே இனியாவது குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் தங்கள் எங்களுடைய தங்களுடைய தாய்மொழியை கற்பிக்கும் போதுதான் அவர்கள் நிச்சயமாக தங்களுடைய தாயையும் தங்களுடைய தாய் நாட்டையும் நிச்சயமாக வாழுகின்ற நாடும் அதைத்தான் எதிர்பார்க்கின்றது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
நன்றி, நன்றி அண்ணா. எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறோம். நன்றி அண்ணா.
நிச்சயமாக உங்களுடைய ஊடக பங்களிப்பு இந்த காலகட்டத்தில் மிக மிக அவசியமானது. அதை செவ்வான நேர்த்தியாக தன்னுடைய மொழிக்கும் அந்த மண்ணுக்கும் அந்த மக்களுக்கும் நேர்த்தியாக செய்யணும். நாங்களும் எப்பவும் உங்களுக்கு பல பலமாக இருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா நன்றி நன்றி.
நன்றி.
இல்லை, எப்படி எக்ஸாம் ஓகேயா? சுகமா இருந்ததா? ஓ, நல்லா செய்தீங்களா? ஓகே. தம்பி, எக்ஸாம் என்ன சுகமா இருந்ததோ? எப்படி சுகமா செய்தீங்களா? சுகமா இருந்ததா எக்ஸாம்? வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், நான் தேவா.
தேவாவா?
ஓ,
நீங்க எந்த தமிழ் சோலையில வந்திருக்கிறீங்க?
நாங்கள் கனி தமிழ்ச்சோலையிலேருந்து வரோம்.
கனி தமிழ் சோலையில வந்திருக்கீங்க. உங்களோட தமிழ் சோலையில வந்து எத்தனை பிள்ளைகள் வந்து கல்வி கற்று இருக்கணும்?
எங்களோட தமிழ்ச்சோலையில் இப்போதைக்கு வந்து ஐம்பது பிள்ளைகள் படிக்கிறாங்க. அதில் அஞ்சு பிள்ளைகள் வந்து பால நிலையில் படிக்கிறது. அதில் அவங்களுக்கு இன்றைக்கு பரீட்சை இல்லை.
ம்
அதனால மிச்சம் நாற்பத்தஞ்சு பிள்ளைகள் இன்றைக்கு வந்திருக்கிறாங்க,
ஆ நாற்பத்தஞ்சு பிள்ளைகளும் தோட்டம் வந்திருக்கிறோமா?
தோட்டம் வந்திருக்கிறாங்க.
வேண்டா, உயர்தர வகுப்பண்டி இல்லை, எல்லாருமே சின்ன பிள்ளைகளானா?
எங்களுக்கு வளர் தமிழ் பாலர் நிலையிலிருந்து வளர் தமிழ் எட்டு வரைக்கும் இருக்குது.
ஆ உங்களோட உங்களோட தமிழ் சோலை தொடங்கி எவ்வளவு காலம்?
அதுக்கு மேலே இல்லை, இனி அடுத்தடுத்த வருஷம். இப்போ இது ரெண்டாவது வருடம், ரெண்டாவது வருடம்.
ஆ ரெண்டாவது வருடம். Okay okay. உங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி அண்ணா.
உங்களுக்கு உங்களோட யூடியூப் சேனலுக்கு மேலும் வளர்றதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி அண்ணா. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஓ, நீங்க எந்த தமிழ் சோலையிலிருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் ஒல்லிசுபாவில் வந்து ஒன்று ரெண்டு ஒல்லிசுபா ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு இருக்கு.
ஆ ரெண்டு தமிழ் சோலை.
நாங்கள் ஒல்லிசுபா ஒன்றுலேருந்து வந்திருக்கிறோம்.
ஆ ஒன்றிலேருந்து வந்திருக்கிறீங்க.
ம்
நீ எத்தனை பிள்ளைகள் வந்து உங்களோட தமிழ் சோலையில வந்து கல்வி கற்று இருக்கணும்?
மொத்தமாக எழுபத்தி நாலு பிள்ளைகள் கல்வி கேட்டுக்கொண்டிருக்கணும்.
எழுபத்தி நாலு பிள்ளைகள் கல்வி கற்றுக்கொண்டு. ஓமாக்கா, உங்களுக்கு எத்தனை வருஷமா உங்களோட தமிழ் சோலை வந்து நான் ஆரம்பிச்சு எவ்வளவு காலம்?
இருபத்தஞ்சு வருஷமா நடந்து கொண்டிருக்கு.
இருபத்தஞ்சு வருஷமா நடந்து கொண்டு இருக்குது. இப்ப எத்தனை பிள்ளைகள் வந்து இந்த பரீட்சையில வந்து தோற்ற தோற்றினோம்?
இன்றைக்கு முப்பத்தி நாலு சாரி ஐம்பத்தி நாலு பிள்ளைகள் தோற்றி இருக்கிறோம்.
ஐம்பத்தி நாலு பிள்ளைகள்.
மாதிரி தமிழுக்கு விடுறதால தான் பிள்ளைகள் இந்த கலாச்சாரங்களை கூட தெரியுது அவைக்கு. தைப்பொங்கல்னு சொன்னா என்ன, தீபாவளி என்றா என்ன, கிறிஸ்மஸ் விழா எல்லாமே அவைக்கு தெரியுது.
கண்டிப்பா.
தமிழ் சோலைக்கு விடாட்டில் அவைக்கு அந்த எங்கள்ட கலாச்சாரங்கள் தெரியாது.
ஓமோ ஓமோ
இஞ்சத்திய கலாச்சாரம் மாதிரியே அவை நடப்பினம்.
நடப்பு.
இந்த விதத்துல உங்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நன்றி.
நன்றி நன்றி
இன்னும் மென்மேலும் உங்களோட தமிழ் சோலை வளர எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள நன்றி அக்கா.
நன்றி நன்றி.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் அண்ணா, நான் சிவனேசன், ஆசந்தை தமிழ்ச்சோலையிலிருந்து வந்திருக்கேன்.
சிவனேஷ். ஆ, ராஜேந்திர தமிழ்ச்சோலையிலிருந்து வந்திருக்கிறீங்கள்.
ஆமாம்,
உங்களோட தமிழ்ச்சோலை வந்து எத்தனை பிள்ளைகள் படிக்கணும்?
எங்கள் பள்ளிக்கூடத்தில் கிட்டத்தட்ட முந்நூறு மாணவர்கள் படிக்கின்றார்கள்.
முந்நூறு பேர் பாட்டா படிக்கணும்.
ஆமாம், இன்று எங்கள் எங்களோட வந்தவர்கள் அறுபது பேர் பரீட்சை எழுதுகின்றார்கள்.
அறுபது பேரா?
என் தலைமையில் வந்த ஆட்கள் அறுபது பேர் இன்னும் வருகின்றார்கள்.
ம்
முடிந்தளவு பிள்ளைகளுக்கு தமிழ் உணர்வை ஊட்டுங்கள். அவர்களுக்கு உங்கள் தனிப்பட்ட சிக்கல்களுக்காக அவர்களை ப தமிழை திணிக்காதீர்கள்.
ஓமோ
அவர்கள் விரும்பி வரும்பொழுது நிறையா விரும்பி விரும்பி படிப்பார்கள்.
ஓம் ஓம் ஓம்.
ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாக இருக்கும், போக போக அவர்கள் விரும்பி தாங்களாக வந்து படிக்கின்றார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எங்கள் தமிழ் சோலை இப்போ இருபத்தஞ்சு வருடங்கள் தொடர்ந்து சேவையாற்றி கொண்டிருக்கின்றது.
ம்
இங்கே நிறைய படித்தவர்கள் நல்ல நல்ல பதவிகளில் இப்போது இருக்கின்றார்கள்.
ஓம் ஓம்.
அதே மாணவர்கள் இப்போ புதிய தலைமுறைக்கு படிப்பிக்கின்றார்கள்.
உங்களோட தமிழ் சோலை இன்னும் மென்மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி அண்ணா உங்களோட இன்ஃபர்மேஷன்.
நன்றி நன்றி. தமிழ் சோலை முழு முழுமையாக இத்தனை சேவையாற்ற எங்கள் கலா டீச்சர் தான் காரணம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், என்னுடைய பேர் கருணை ராஜன்.
ஓ, உங்களோட பேர்? கருணைராஜன். நீங்க எந்த தமிழ் சோலையில இருந்து வந்திருக்கிறீங்க
நான் வந்து தமிழ்ச்சோலை சவரன் ரெண்டு, சவரனில் வந்து ரெண்டு பாடசாலைகள் இருக்குது.
சார்? ஆ
அதில் சவரன் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து அந்த பாடசாலை இருக்குது.
ஓம் ஓம்.
இப்போ பதினாறாவது வருஷம் இந்த முறை பதினாறு வருஷம்.
ஆ, பதினாறு ஆறு வருஷமா?
சவரன் ஒன்று ஏற்கனவே மிக நீண்டகாலமாக இருக்குது.
ஓ
அது என்னென்னு சொன்னால், அந்த இரண்டு பள்ளிக்கூடங்களும் இந்த தூர இடைவெளியால் வந்து இந்த பாடசாலை ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்டது.
ஓ ஆ ஓகே ஓகே.
அன்றையிலேருந்து இந்த பாடசாலையை தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அதே போல் சோரன் ஒன்றிலேயும் பிள்ளைகள் படிக்கணும். அவர்களுக்கும் அந்த சுற்றாடையில் இருக்கிற பிள்ளைகள் அங்கே படிக்கணும், இது ரெண்டு படிக்கணும். ரெண்டு பள்ளிக்கூடமும் கிட்டத்தட்ட ஒரே ஒரே நோக்கத்துக்காண்டி தான் வேலை செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ, இன்னொன்று வந்து எத்தனை பிள்ளைகள் உங்களோட தமிழ்ச்சோலையில படிக்கணும்?
இப்போ தற்சமயம் வந்து இப்போ நாற்பத்தி ஆறு பிள்ளைகள் நிற்கிறோம், நாற்பத்தாறு நாற்பத்தேழு.
ஓ
இதுக்கு முதல் இந்த கோவிட் இதுக்கு முதல் வந்து பிள்ளைகள் நிறைய பேர் இருந்தது, குறைஞ்சி குறைப்ப திருப்பி கூடிக்கொண்டு வருகிறது.
கூடிக்கொண்டு வருதா? ஓகே.
அது வந்து பொதுவாக இங்கே பிரான்ஸில் எல்லா பாடசாலைக்கும் அப்படி ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டது.
ம்
ஆனால் இருந்தும் கூட சவுரன் நகரத்தில் வந்து நிறைய பிள்ளைகள் இன்னும் தமிழ் படிக்க படிக்காமல் இருக்கிறேன்.
ஓமோ.
அதுகளுக்கும் நாங்கள் நிறைய நீண்ட நாளாக அழைப்பில் விட்டு விடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ஓமோ. வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு ஓகே, நன்றி அண்ணா. வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
ஓ, நீங்க எந்த தமிழ்ச்சோலையிலேருந்து வந்திருக்கிறீங்க?
நீலிஸ்குமார் தமிழ்.
ஓகே, உங்களோட தமிழ்ச்சோலையில வந்து எத்தனை பிள்ளைகள் வந்து கல்வி கற்கினோம்?
நூற்றி அறுபத்தி ஒன்று.
நூற்றி அறுபத்தொன்று.
அறுபத்தொன்று.
இந்த பரீட்சைக்கு வந்து எத்தனை பேர் வந்து தோற்றினோம்?
நூற்றி ஐம்பத்தி ஒன்று.
நூற்றி ஐம்பத்தொன்று. வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி அக்கா உங்களோட இது சேவைக்கு.
உங்களுக்கு நன்றி.
தமிழே எங்கள் தாய்மொழி, எங்கள் மூச்சு தமிழ்மொழி. தமிழே எங்கள் தாய்மொழி, எங்கள் மூச்சு தமிழ்மொழி.